பாகிஸ்தான் வான்பரப்பு மூடப்பட்டது பாகிஸ்தானுக்கு உண்மையில் இழப்பாகத்தான் இருக்கும். என்னென்று சொன்னால் பாகிஸ்தானின் வான்பரப்பாக பற பறக்கும் விமானங்கள் ஒவ்வொரு விமானமும் அஞ்சூற்றி எண்பத்தி ஐந்து டாலர்களை கட்ட வேண்டும் பாகிஸ்தானுக்கு அந்த வான்பரப்பை யூஸ் பண்றதுக்கு. அந்த வருமானத்தை கூட பாகிஸ்தான் இழ இழக்கும். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் ஐஎம்எஃப்டன் கடன் வாங்கி தான் தனது நிதி நிலைமையை சரிப்படுத்தி கொண்டிருக்கிறார். சீனாவின் உதவிகளால் தான் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனைய அரபு நாடுகளின் உதவிகளால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலைமை. உண்மையில் பார்க்க போனால் நான் கூறுகிறேன், முதலில் இந்தியாவின் வெளிநாட்டு கையிருப்பு கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தைந்து பில்லியன், பாகிஸ்தான் வெளிநாட்டு கையிருப்பு வெறும் பதினஞ்சு பில்லியன் டாலர்கள் தான். இப்போ பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, அதான் அந்த பிரச்சனை. ஆனால் அவங்களை பொறுத்தவரையில் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் அவ்வாறு இல்லை. நீங்கள் பொருளாதார ரீதியாக வளர வேண்டும் என்று சொன்னால், முதலீட்டாளர்களை கவர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் போரை விரும்ப முடியாது. தற்போதைய நிலை அமெரிக்காவை சந்தோஷப்படுத்துவதற்காக போரை ஆரம்பித்தால் அது மிகப்பெரிய ஒரு பாரிய பின்னடைவாகத்தான் முடியும். இப்ப ரஷ்யா போர் எவ்வளவு நாள் நடக்கிறது? மூன்று வருஷத்துக்கு மேல. இந்த போர் எத்தனை நாள் நடந்தது? மூன்று நாள். மூன்று நாளோட முடிஞ்சுது. அப்ப என்னென்றால் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா அமெரிக்காவோ இஸ்ரேலும் இல்லை, பாகிஸ்தானை பொறுத்தவரை பாகிஸ்தான் பலஸ்தீனமும் இல்லை. அதை நாங்கள் வடிவாக விளங்க வேண்டும். ஆஹ் உங்களுக்குரிய அதாவது இந்தியாவை பொறுத்தவரையில் எத்தனையோ ஆயிரம் எத்தனையோ மில்லியன் மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு டாலர் சம்பளத்துடன் ஒரு டாலருடன் தான் அவர்களுடைய வாழ்க்கை போகின்றது. அவ்வாறான ஒரு வறுமையின் நிலைமையில் தான் இருக்கிறார்கள். ஒரு தொகுதி மக்கள் மட்டும்தான் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். இப்ப நான் கூறினேன், அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கு விமானங்களை வாங்கியிருக்கிறீர்கள். இப்போ அந்த அவ்வளவு விமானத்திலும் எந்தவித பிரயோசனமும் இல்லை என்ற ஒரு நிலையை உருவாகிவிட்டது. இப்ப தென்னாசிய பிராந்தியத்திலேயே சீனாவின் ஜே டென் விமானம் தான் மிக சிறந்தது என்ற ஒரு நிலைமை எழுந்திருக்கின்றது. பங்களாதேஷ் இப்போது சீனாவின் விமானத்தை வாங்குவதற்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறது என்ற ஒரு நிலை. இது சீனாவுக்கு இன்னொரு விதமாக என்னென்றால் சீனாவின் ஆயுத உற்பத்திக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரமாகத்தான் இந்த சண்டை அமைந்திருக்கு. இந்தியா இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீங்கள் ஒரு சண்டைக்கு போகுவதற்கு முதல் நீங்கள் யாருடன் சண்டை பிடிக்கிறீர்கள் என்பதையாவது யோசித்திருக்க வேண்டும். பாகிஸ்தானை அடிப்பதால் அது யாருக்கு லாபம், யாருக்கு நட்டம். ஆனால் இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக மேற்கொள்ளப்பட்டது.